ஸ்தோத்ரம் காலை மன்னா கொலை பாதகத்தின் ஆவியாகிய கோபம் காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி நாடி வேறுபட்டது காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான் ஆதியாகமம் நான்கு ஐந்து எட்டு உங்களுடைய முகம் அதாவது முகநாடி நாடி வேறுபடும் போது எச்சரிக்கையாயிருங்கள் ஒரு கொலை பாதகத்தின் ஆவி உங்களுக்குள் பிரவேசித்து நீங்கள் உங்கள் சொந்த சகோதரனையோ அல்லது சகோதரியையோ கொல்லும்படி உங்களை வழி நடத்தக்கூடும் அன்பான தேவ நீ கோபம் கொண்டு கலக்கமடைந்து உன்னுடைய முகம் மாறுபடும் போது உன் தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே உன் மூலமாக தூஷிக்கப்படுகிறது என்பதை நீ உணர்கிறாயா மூர்க்கம் என்பது கொலைபாதகத்தின் ஆவியாயிருக்கிறது என்பதை தேவ பிள்ளைகள் இருக்கிறார்கள் இந்த பொல்லாத ஆவி பிரவேசித்த போது அவன் கலங்க மற்றவனாயிருந்த தாவிதை கொல்ல விரும்பினான் ஒன்னு சாமுவேல் பதினெட்டு எட்டிலிருந்து பதினொன்று வரை ஏரோது தன்னுடைய மிகுந்த கோபத்தில் இரண்டு வயதுக்குட்பட்ட ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொலை செய்தான் மத்தேயு ரெண்டு பதினாறு பார்வோன் இஸ்ரவேலர் பேரில் எரிச்சல் அடைந்து கடும் கோபம் கொண்டு அவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தைகளையெல்லாம் கொலை செய்தான் யாத்ராகமும் ஒன்று இருபத்தி ரெண்டு யாகோபின் குமாரனாகிய சிமியோனும் லேவியும் சீகேமியரோடு கடும் கோபம் கொண்டபோது அவர்கள் தங்கள் கோபத்தை தங்கள் இருதயங்களில் மறைத்து வைத்து புறம்பே அவர்களோடு சிநேகம் உள்ளவர்கள் போல தங்களை காட்டி கொண்டார்கள் அவர்கள் தங்களோடு விவாக உறவு கொள்வதற்கான ஆலோசனையை அவர்களுக்கு கூறும் அளவிற்கு அவர்களிடம் நட்பு உறவு கொண்டவர்களைப் போல இவ்விருவரும் தங்களை காண்பித்து கொண்டனர் ஆயினும் சில நாட்கள் கழித்து அவர்களுக்கு ஒரு தக்க தருணம் கிடைத்த அந்த தேசத்தில் உள்ள ஆண்களையெல்லாம் அவர்கள் படுகொலை செய்தனர் இருதயத்தில் ஆத்திரத்தையும் கசப்பையும் வைத்து கொண்டு புறம்பே தேவ பக்தி உள்ளவர்கள் போலவும் சிநேகம் உள்ளவர்கள் போலவும் பாவனை செய்தலே கோபத்தின் மிக மோசமான வடிவம் என நாம் கூறலாம் அவர்களுடைய மூர்க்கம் அவ்வளவு வெறுக்கத்தக்கதாய் இருந்ததின் நிமித்தம் அவர்களுடைய சொந்த தகப்பனே தன் மரண படுக்கையில் அவர்களை ஆசிர்வதிப்பதற்கு பதிலாக அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள் அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனை கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அரண்களை நிருமூலமாக்கினார்களே உக்கிரமான அவர்கள் கோபமும் அவர்கள் மூர்க்கமும் தபிக்கப்பட கடவது யாகோபிலே அவர்களை இஸ்ரவேலிலே அவர்களை பண்ணுவேன் ஆதி ஆகமம் நாற்பத்தி ஒன்பது ஐந்திலிருந்து ஏழு வரை என்று கூறினார் அன்பான தேவ பிள்ளையே பிசாசின் ஆவியாகிய கோபம் உம்மையும் உம்மூலமாக மற்றவர்களையும் அழிக்கும் வரை நீர் காத்து கொண்டிருக்க வேண்டாம் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்துடன் விரைந்து செல்வீராக தேவன் தம்முடைய ஒரு ஆவியை இருக்கிறார் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்து கோபத்தினால் உம்முடைய முகம் கருத்து போவதற்கு பதிலாக அது கிருபையோடும் கூட மகிமையாக மாற்றப்படுவதாக ஆமேன்